ஹலோ வணக்கம். நம்ம மாடி தோட்டம் வந்து ஒரு பார்வை பார்க்கலாமாங்க. பாருங்கள், பீர்க்கங்காய் ரெண்டு இப்போ தாங்க விட்டுருக்கு. ஒரு வெள்ளரி பிஞ்சும் இருக்குது. அதோட எலுமிச்சங்காய் எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போகலாமா? பாருங்கள், அது ஒரு பீக்கங்காய் விதைக்கி விட்டுட்டாங்க. இந்த பீக்கங்காய் கொஞ்சம் பெருசாகவும் நாம் பறிக்கும்போது நான் வீடியோ போடுறேன். எல்லாமே இப்போ மழை பெய்யவும் செடிகள்லாம் நல்லா தளதளன்னு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், தக்காளி இப்போ தான் பூத்துருக்கு. எலுமிச்சங்காய் பழுத்துட்டு வந்துருச்சுங்க. நல்லா பழமாகவும் பறிக்கிறேன். ஒரு மூணு இது இப்போ பறிக்கிற மாதிரி இருக்குது. வெள்ளரிக்காயில் ஒரு சின்ன வெள்ளரிக்காய் வந்திருக்குங்க. அது கொஞ்சம் பெருசாகும்போது அதை பறிக்கும்போதும் நான் வீடியோ போடுறேங்க. செம்பருத்தி பாருங்கள், ஒரு வெண்ணெய் செம்பருத்தியாக புதுசு, பார்க்க நல்லா அழகாக இருக்குது. பாருங்கள், அது நல்ல ரெட் கலரில் சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், இதுதான் வெள்ளரிக்காய் இருக்குது. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நம்ம Gramiya Samayal சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தோட்டம் ஃபுல்லாக ஒரு நாளைக்கு நல்லா சுற்றி பார்க்கலாம். மஞ்சள் பாருங்கள், இலை நல்லா சாப்பாடு வச்சு சாப்பிடலாம். அவ்வளவு அகலமாக பெருசாக இருக்குது. இது ஒரு கத்தரிங்க, கத்தரி செடி இருக்குது. சொடக்கு தக்காளியும் ஒரு செடி இருக்குங்க. சொடக்கு தக்காளி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த செம்பருத்தி பூ பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. நன்றி, வணக்கம்.